நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
திரௌபதி அம்மன் கோவில் சீல் வைப்பு, திரௌபதியின் கோபத்தால் பதவி இழந்த முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகே மேல்பாதி கிராமம் அமைந்துள்ளது. இங்குள்ள திரௌபதி அம்மன் கோவில் ஏற்பட்ட பிரச்சனையில் கோவில் மூடி சீல் வைக்கப்பட்டது. சீல் வைக்கப்பட்ட விவகாரத்தின் பின்னணியில் அப்பகுதியின் அமைச்சராக உள்ள பொன்முடிய இருந்ததாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். திரௌபதி அம்மன் கோபமான தெய்வம். திரௌபதியின் கோபத்திற்கு ஆளானவர்கள் யாரும் தப்பித்தது இல்லை என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு இத்தகைய சம்பவங்கள் நடைபெற்று முடிந்தாலும் அதனுடைய தாக்கம் தற்போது வரை தொடர்வதாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். விழுப்புரம் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் சீல் வைக்கப்பட்டதில் தான் அதற்கு உறுதுணையாக இருந்த அமைச்சர் பொன்முடி அமைச்சர் பதவியை இழந்து, சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை இழந்து நீதிமன்றத்தால் 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் திரௌபதி யாரையும் சும்மா விடாது என்றும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வருகின்றனர். மகாபாரத போரில் திரௌபதியின் துயில் உரிந்த கௌரவர்கள் அழிந்த கதை போல பொன்முடியின் அரசியல் வாழ்க்கை இத்தோடு நிறைவு பெற்றுள்ளதாக பதிவிட்டு வருகின்றனர்.